மகளே, மலைப்பான நாட்களும் நிமிடங்களும் கடந்து போன பிறகு இதற்காகவா இவ்வளவு நாள் கஷ்டமும் கவலையும் பட்டோம் என்று நினைத்து ஒவ்வொருவரும் வருத்தப்படுவார்கள், வெட்கப்படுவார்கள். நீ கூட அடிக்கடி அப்பாடா ஒழிந்து போயின துன்பம் என இத்தகைய நேரங்களில் நினைத்து பார்த்திருக்கிறாய். எவ்வளவு பெரிய துன்பமானாலும் நொடிப்பொழுதில் மறைந்து போகும். மலை போல மலைப்பாக தெரிவது எல்லாம் பனி போல மறைந்துவிடும். இது இயற்கை, இதற்காக கவலைப்படாதே. எதுக்கப்பா இவ்வளவு கஷ்டத்தை நீ எனக்கு தந்திருக்கிறாய் என்று அடிக்கடி என்னை கேட்கிறாய். நான் உனக்கு கஷ்டங்களை என்றும் தந்திட நினைத்தது கிடையாது. அனுபவங்களை தரவே நினைப்பேன். உன்னால் முடியாத போது கை நீட்டி நான் இழுத்து கொள்வேன். இப்போது எதுவெல்லாம் உனக்கு நடக்கிறதோ அவையெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவை. அதைத்தான் விதி என்கிறார்கள். மகளே, பகடைக்காய்களை உருட்டுவார்கள். பகடையில் ஏற்கனவே புள்ளிகள் வரையப்பட்டுள்ளது. நீ எப்படி உருட்டுகின்றாயோ அதற்கு ஏற்பத்தானே எண்ணிக்கை அமைகிறது. விளையாட்டில் நீ தோற்பதும் ஜெயிப்பதும் நடக்கிறது. இப்படித்தான் வாழ்க்கை என்பதும். ஒவ்வொருவருக்கும் நன்மையும் தீமையும் அவர் எதிரில் வைக்கப்பட்டிருக்கும். வாழ்க்கையை எச்சரிக்கையாக அணுகுகின்றவர் வெற்றியை மட்டும் எடுத்துக்கொண்டு தோல்வியை தவிர்த்து விடுகிறார்கள். தோல்வி வருவது போன்ற நிலை ஏற்பட்டாலும் அதை என்னுடைய அருள், நீ செய்கின்ற புண்ணியம் போன்றவற்றின் பலன் ஆகியவற்றின் பலத்தால் தவிர்த்துவிட முடியும். இதைத்தான் விதியை மாற்றுவது என்கிறார்கள். உனக்கு இந்த விதியை மாற்றும் இயல்பு எனது அருளால் இயற்கையாகவே அளிக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் நீ எவ்வளவோ சோதனைகளை கடந்து விட்டாய். உன் கண்ணீர் துக்கம் எல்லாம் முடிந்து இந்த மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்க ஆரம்பித்திருக்கிறாய். இன்னும் கூட நீ பக்குவப்பட வேண்டியுள்ளது. எல்லாவற்றுக்காகவும் என்னையே சார்ந்திருந்தாலும் சில வேளைகளில் நீயும் உனது இயற்கை சுபாவத்தின்படி கவலைகளை சுமந்துதான் செல்கிறாய். பயம் சிறிது வந்துவிடுகிறது. ஏன் இந்த சோதனை என கலங்கவும் செய்கிறாய். எதற்கும் கவலைப்படாதே. நான் உன் கூடவே இருக்கிறேன். எது வந்தாலும் உனக்கு நிச்சயமாக அருள் செய்ய காத்திருக்கிறேன். லாப நட்டங்களுக்காகவோ நன்மை தீமை என்பதற்காகவோ உன்னை தேய்த்து கொள்ள வேண்டாம் என்பதே எனது ஆலோசனை. உனக்கு துன்பம் வரும்போது இதைவிட அதிக துன்பம் வந்திருக்கக்கூடும். என் தந்தை சாய்பாபாவின் அருளால் கருணையால் இந்த அளவில் தப்பித்து கொண்டேன் என்று நினைத்துக்கொள். அப்போது எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் உன்னை பொறுமையாக நிதானமாக சாந்த சுரூபமாக இருக்க முடியும். யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும். கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள், நல்லதை செய்கின்ற நான் கஷ்டப்படுகின்றேனே என எரிச்சலோ கவலையப்படாதே. அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடி போகின்ற பூவை போன்றவர்கள். அவர்களுடைய நாட்கள் எண்ணப்படுகின்றன. தீமை அவர்களை மிக விரைந்து பிடிக்கும். அவர்கள் வாழ்விலிருந்து இப்போதுள்ள மேன்மையிலிருந்து விரைந்து கீழே தள்ளப்படுவார்கள்.
என் மகளே, நீயோ விருட்சத்தை போன்றவள். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் நேர்ந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர் விட்டிருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகின்ற நன்மை பலருக்கு பயனாக இருக்கும். நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் நம் எதிரில் இருக்கின்றவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நீ நிச்சயமாக அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக பரிதாபப்படுவாய். இன்று நான், நாளை நீ என்று சொல்லிக்கொள்வாய். அடுத்து உன்னிடமிருந்து பறிக்கப்படுகின்ற எந்த பொருளுக்காகவும் வருத்தப்படாதே. அது என்றோ ஒரு நாள் உன்னை விட்டு போகப் போகிறது, அல்லது நீ அதை விட்டு போகத்தான் போகிறாய் என்று புரிந்து கொள். எதுவும் நிரந்தரமல்ல. இவ்வளவு சொல்கிறேன், அப்போதும் அப்பா எனக்கு இன்னமும் கஷ்டம் தொடர்கிறதே, நான் என்ன செய்வது என்ற கேள்வி உன் மனதில் எழுந்து வருகிறது மகளே. ஒருவேளை நீ தொடர்ந்து துன்பத்தையே அனுபவிக்க நேர்ந்தாலும் இதுவும் உன் தந்தையின் அனுக்கிரகம் என்று நினைத்துக்கொள். இந்த துன்பம் உனது கடந்த கால தவறுக்கு நீ கொடுத்துள்ள விலை என்பதை உணர்ந்து கொள். உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கும்போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்காக பரிதாபப்படு. இப்படி செய்யும்போது எத்தகைய சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்படவே மாட்டாய். ஏனெனில் அப்போது உன் மனதை படிக்கின்ற நான் நிச்சயம் வெகுமதிகளை தருவேன். இப்போது நீ கஷ்டத்தில் இருந்தால் எப்போதும் சாய்பாபாவாகிய என்னுடைய அப்பா என்னோடு கூடவே இருக்கிறார் என்று உறுதிக்கொள். நீ மருத்துவமனையில் படுக்கையில் படுத்திருக்கும் போது கூடவே உன்னை கவனித்துக்கொள்ள ஒருவர் இருப்பார் அல்லவா? அப்படித்தான் மகளே, இந்த கஷ்டத்தில் நீ இருக்கும்போது நான் உன் கூடவே இருக்கிறேன். சுகதுக்கங்கள், லாப நட்டங்கள், மான அவமானங்கள் போன்றவற்றை பற்றி கவலைப்படாதே. எத்தனையோ புண்ணியவதிகளுக்கு புருஷன் அமைந்திருக்கிறான். அவன் செய்யும் கொடுமையை நினைத்து அவன் முகத்திலேயே விழிக்கக்கூடாது என்ற வெறுப்போடு இந்த உலகில் வாழ்கிறார்கள். கொடுமையிலும் ஏச்சிலும் பேச்சிலும் மானத்தை இழந்து உயிர் தரித்திருக்கும் பெண்கள் உள்ளன. ஆனால் நீ மேன்மையானவள். உன்னை கட்டிய உன் கணவன் அந்தளவுக்கு இல்லை. சிறிது இயலாமை, தளர்வு, இப்படி அப்படி இதெல்லாம் சரியா போகும். நான் உனக்கு சொல்கின்ற ஆலோசனை கேள். என் மீது நீ முழுமையான பக்தி செலுத்த வேண்டும் என நான் விரும்புகிறேன். ஏனென்றால் நீ முழுமையான பக்தி செலுத்தும் போது இந்த உடம்பு நான் இல்லை, நிச்சயமாக நான் இல்லை என்ற முடிவுக்கு வருவாய். உடம்பு நீ இல்லை என்னும்போது இது சார்ந்த உறவுகளால் நீ பாதிக்கப்பட மாட்டாய். இன்ப துன்பம் எதுவும் உன்னை சேதப்படுத்தாது. உனக்கு பொறாமை, அகங்காரம், அதிருப்தி, ஆவல், ஏக்கம் என எதுவும் வராது. போன ஜென்மத்து பாவத்தால் இந்த ஜென்மத்தில் எதிரிகளையும் துரோகிகளையும் அடைந்திருக்கிறேன் என்று உன்னை நீயே சமாதானப்படுத்திக் கொள்வாய்.
மகளே, உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்குவேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ இருக்காது. நிச்சயமான முன்னேற்றமாக இருக்கும். மற்றவர்கள் கண்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே நீ உயர்த்தப்படுவாய். இழப்புகளை தாண்டி அவற்றை உதறிவிட்டு வெறுமையான மனதோடு என்னிடம் வா. உன்னை தாங்கி பிடிப்பேன், தூக்கி உயர உயர்த்துவேன் என்று ஒரு தரம் சொன்னேன். அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். நான் மனம் மாற மனிதன் கிடையாது, இறைவன். இதை நீ உணர்ந்து கொள். ஓம் சாய்ராம்.